கோவை சின்னத்தடாகம் பகுதியில் கருஞ்சிறுத்தை நடமாடும் சிசிடிவி காட்சிகள் அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி அருகே உள்ள தடாகம், மாங்கரை, ஆனைகட்டி, மருதமலை உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு விலங்குகள் அதிகம் உள்ளன. குறிப்பாக Reserve Forest பகுதிகளான ஆனைகட்டி, மாங்கரை, அதனை ஒட்டியுள்ள தடாகம், சோமையனூர், திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சிறுத்தை நடமாட்டமும் அவ்வப்போது தென்படுகிறது. பத்து நாட்களுக்கு முன்பு திருவள்ளுவர் நகர் பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் சிறுத்தை அமர்ந்திருந்த செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியானது. இந்நிலையில் சின்ன தடாகத்தில் இருந்து வீரபாண்டிப்புதூர் செல்லும் வழியில் சரவணன் என்பவரின் வீட்டிற்கு அருகில் கருஞ்சிறுத்தை ஒன்று நடமாடும் காட்சிகள் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. எனவே வீரபாண்டிபுதூர் செல்வோர் கவனமாக செல்ல வேண்டும் என வனத்துறை எச்சரித்துள்ளது. வனத்துறையினர் கருஞ்சிறுத்தை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.